செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். கனமழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களை கொட்டி தீர்க்க போகிறது கனமழை. இதனால் விடுமுறையும் நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணிக்க செல்லக்குட்டீஸ். அப்போ தான் நம்ம போகிற ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது தமிழகத்தில் பரவலாக பெய்து வருகிறது. அதுவும் இந்த மாதம் பிறந்ததுனால வந்து திடீர் திடீர்னு மழை பெய்யுது. வெயில் காஞ்சிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பர பர பரன்னு வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பொழிந்து தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாணவ செல்வங்கள் ஸ்கூல்ஸ்லேருந்து வர டைமில் கூட மழை பெய்யுது, அந்த அளவிற்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான அலர்ட்டையும் வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து புயல் வந்து உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, காற்றழுத்த தாழ்வுநிலை வலுப்பெறுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்கள் அலர்ட்டு வந்து விடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்லாம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. மேலும் மஞ்சள் அலர்ட் வந்து கடலூர், மயிலாடுதுறை, ராணி ராணிப்பேட்டை மற்றும் நாகப்பட்டினம், அதனைத் தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், அரியலூர், காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அலர்ட் இருக்குது. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை விட்டு விட்டும் வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து பெய்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலோர மாவட்டங்கள்லாம் வந்து ஒரு சில இடங்களில் மேகமூட்டங்களும் ஒரு சில இடங்களில் அதீத வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. மேலும் இதனால் இந்த மாவட்டத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இரவும் வந்து துவங்கலாம். தற்பொழுது மாலை வீடியோ பார்த்துருக்க ஸ்டில்லும் இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும். ஆனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை வரைக்கும் மழை தொடர்ச்சின்னா விடுமுறை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அண்ட் மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் செல்லக்குட்டீஸ் ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது, கனமழை வந்து பெய்து கொண்டிருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் வந்து மழை பொழிவானது தீவிரமாக இருக்கும் அப்படின்றத வந்து வானிலை ஆய்வு மையம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வுநிலை ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உருவாயிட்டிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சிச்சுன்னா தற்பொழுது இந்த தடவை தமிழகத்தை நோக்கி தான் வரும் அப்படின்றதையும் வந்து சொல்கிறார்கள் ஒரு கணிப்பின் மூலமாக. அப்படி வந்தால் அடுத்தடுத்த சம்பவம் என்பது உறுதி. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு வருட இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துக்கு ஒரு புயல் எப்படின்னா வந்துடும். ஓகேங்களா? வராத வரலாறே இல்லை. ஸோ அது போன்று தான் வந்து நடக்க போகிறது. இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா புயல் தீவிரமாக அடையும் அப்படின்றத இந்திய வானிலை ஆய்வு மையமே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் இப்போ சொன்ன மாவட்டங்களில் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.